Audio Jungle. Audio Jungle.
நல்லா தானேங்க பேசுனீங்க.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது சுழல் காற்று. இந்த சுழல் காற்று என்பது தஞ்சாவூர் குந்தவநாச்சியார் கல்லூரிக்கு முன்பாக உள்ள மைதானத்தில், அதாவது ஐடிஐ மைதானத்தில் இது படமாக எடுக்கப்பட்டது. இந்த காட்சியை பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் ரசித்தும் படம் பிடித்தும் வருகிறார்கள். இந்த சுழல் காற்று என்பது பூமி வெப்பமண்டலம் அடைவது இந்த பின் மழை வருவதற்கு முன் இந்த சுழல் காற்று என்பது வீசப்படும். ஆகையால் இந்த காட்சியை தான் பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடனும் படம் பிடித்தும் அதை ரசித்தும் வருகிறார்கள். இந்த காட்சி என்பது தஞ்சை குந்தவநாச்சியார் கல்லூரிக்கு முன்பாக உள்ள ஐடிஐ மைதானத்தில் படமாக பிடிக்கப்பட்டது. ஆகையால் இது மழை வருவதற்கு முன்பாக சில அறிகுறிகள் தோன்றும். அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போது பார்த்தும் ரசித்தும் வருகிறீர்கள். இந்த சுழல் காற்று என்பது ஆங்காங்கே தென்படுகிறது. இப்போது நீங்கள் தஞ்சையிலும் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆகையால் இந்த நிகழ்வு என்பது மழை வருவதற்கு முன்பாக தோன்றப்படும் ஒரு சிறந்த காட்சியாகும். இதை ரசித்து மக்கள் மிக ஆர்வத்துடன் வருகிறார்கள். ஆகையால் மழை வரப்போகிறது என்பது தெரிகிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் நான் உங்களை வேலை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.